திருச்சி பகுதியில் பகவதிபுரம் அப்படின்ற இடத்துல ஒரு பிரசித்தி பெற்ற பகவதி அம்மன் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் பூசாரியா சதீஷ் அப்படின்றவர் இருக்கார். அவர் ரொம்ப வருஷமாக அந்த கோயிலில் பூசாரியாக இருக்கார். இப்போ தைப்பூசம் வேறு வரப்போகிறது. அந்த கோயிலில் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த கோயிலுக்கு வாசல்லே எப்பவுமே ஒரு காரை ஒருத்தர் பார்க் பண்ணிகிட்டே இருப்பார். அதாவது பக்தர்களுக்கு வந்து போகிறது இடைஞ்சலாக எப்பவுமே அந்த கார் பார்க் பண்ணியிருப்பார். அவர் குறிப்பாக இப்போ தைப்பூசம் வரனால அவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு அந்த வீட்டில் யார் கார் பண்ணியிருக்காங்களோ அவங்க வீட்டில் போய் பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் இப்படி காரை டெய்லி பார்க் பண்ணுறீங்க, இப்போ தைப்பூசம் பக்தர்கள்லாம் விரதம் இருந்துட்டு வர டைம் இது, ஆனால் தயவுசெய்து கொஞ்ச நாளைக்கு காரை எடுத்து அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பேச போகிறாங்க. அது யார் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா, அந்த காரோடைய ஓனர் பேர் வந்து சாதிக் பாஷா. அவர் அந்த சாதிக் பாஷா வீட்டில் இல்லாதனால அவருடைய மனைவி கிட்ட அவர் எடுத்து சொல்கிறாரு, பக்குவமாக எடுத்து சொல்கிறாரு. இந்த மாதிரி இருக்கின்ற போது அவங்க மனைவி வந்து உடனே ஒரு எதிர் வினையை வைக்கும்போது அவரும் அதுக்கு பதில் சொல்கிறாரு. சொல்லிட்டு நீங்கள் கட்டாயம் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி திரும்ப கோயிலுக்கு வராரு. கோயிலுக்கு வந்த பூசாரியை இந்த சாதிக் பாஷா அவர் ரொம்ப கோபமாக வந்து இந்த கேள்வி கேட்குறாரு, ஏன் இதனால் அப்படின்ற வந்து நான் வண்டி அங்கே தான் இருக்குன்ற மாதிரி அந்த தொனியில் பேசிகிட்டே இருக்கும்போது அவர்கிட்ட மறைச்சி வச்சிருந்த அருவாளால் படார்னு அந்த பூசாரியை வெட்டுறாரு, தாக்கிடுறாரு. தாக்கிட உடனே பூசாரியை பக்கத்தில் இருந்த மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவரை பூசாரியை மீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த சாதிக் பாஷா அப்படின்றவர் வந்து அந்த பகுதியோட சிபிஎம் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய ஒரு உறுப்பினராகவும் இருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி செயல்படும் அப்படிங்கிறது தெரியும். மதம்ங்கிறது அபின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஊருக்கு தான் அந்த, அதாவது ஏற்றளவிலே இருக்கக்கூடிய கொள்கை தான். கேரளாவில் அவங்களுக்கு பல்வேறு கொள்கைகளில் பல்வேறு சமரசங்கள்லாம் உண்டு. ஆனால் அங்கே வந்து ஐடியாலஜிக்கலாக அவங்களுக்கு எதிராக இருப்பவர்களை அவங்க வந்து கொலை மட்டும்தான் செய்வாங்க. எத்தனையோ இந்துத்துவ தலைவர்கள், பாஜக தலைவர்கள், ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள், தலைவர்கள் அந்த பகுதியில் ஒரு சின்ன பொறுப்பில் இருப்பான். ஆனால் அந்த பகுதியில் ரொம்ப ஆக்டிவாக பிஜேபிக்காக வேலை செய்கிறவன் யாராவது இருந்தான்னா அவங்கள வெடிகுண்டு வீசியோ அருவாளால் வெட்டியோ மிக கொடூரமாக கொலை செய்யக்கூடியவர் தான் சிபிஎம். ஒன்று, அவங்களுடைய டிஎன்ஏலே அது இருக்குது. அடுத்தது சாதிக் பாட்ஷா. அவருக்கு கம்யூனிஸ்ட்டுங்கிறதுனால இந்த இந்து மதத்தின் மீது அந்த பூசாரியின் மீது வன்மம் இருக்கிறதை தாண்டி சாதிக் பாட்ஷா அப்படிங்கிற அந்த இருக்கிறதுனால அவருக்கு இன்னுமே கூடுதலாக அந்த இந்து கோயில் மீது ஒரு வன்மம் இருந்திருக்கிறது அப்படின்னு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இவர் கூட அந்த பகவதி அம்மன் வாசலில் வந்து அந்த ஃபோட்டோவோட, குறிப்பாக தினமலரில் நல்ல ஃபோட்டோவோட வந்திருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா பல ஊடகங்கள் கார் பார்க்கிங்காக படுகொலை, அருவாள் வெட்டு அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் உள்ளே நம்ம உட்காந்து போய் படித்தாதான் கம்யூனிஸ்ட்காரர் அப்படின்னு ஒன்று இருக்குது. கம்யூனிஸ்ட்காரரில் யாரா அப்படின்னு உள்ளே நோண்டி பார்க்கும் பொழுது தான் சாதிக் பாட்ஷா அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வருது. ஸோ நீங்கள் ஹெட்லைனை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா இந்த செய்தியே நமக்கு வந்து இந்த ஸ்ரீ டிவியுடைய செய்திகள் சிந்தனைகளை நம்ம எடுத்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்கள் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இதே போன்ற கார் பார்க்கிங்கை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜமாத் பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்கும்ல, பள்ளிவாசலுக்கு வரவங்களுக்கு இடைஞ்சலாக இதே மாதிரி காரை நிறுத்துவார் அவர். இந்த சாதிக் பாட்ஷா நிறுத்தினாங்கன்னா அந்த ஜமாத் சும்மா இருக்குமா? இல்லை பள்ளிவாசலில் வரக்கூடிய இவர் மதத்தை சார்ந்தவர்கள் சும்மா இருப்பாங்களா? அப்படின்னா என்ன தைரியம்? இங்கே இருக்கிறவன் கேள்வி கேட்க மாட்டான். சரி, கேள்வி கேட்டாலும் இவனை நம்ம வந்து அச்சுறுத்த முடியும். இவனுக்கு பின்னால் மக்கள் யாரும் திரண்டு வர மாட்டாங்க. நமக்கு பின்னால் கட்சி இருக்கிறது, நமக்கு பின்னால் மதம் இருக்கிறது. இந்த பூசாரிக்கு என்ன, அங்கே கோயிலுக்கு வரவங்க 4 பேர் உண்டியலில் காசு போடுவான், அவ்வளோதானே அப்படிங்கிற ஒரு திமிர்த்தனம். இந்துக்கள் எதிர்வினை ஆற்ற மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தைரியம் அப்படிங்கிறது. இப்போ பாருங்க, முதல் செய்திக்கு சொல்கிறேன். அவன் வந்து 1ஆம் நம்பர் திருடன், பாலியல் இந்த பிரச்சனையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டவன். அவனை ஒரு குற்ற வழக்குக்காக தௌபிக் ஓமரை மேட்டுப்பாளையத்தில் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை செய்த விசாரணை அதிகாரியை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய அவர் மதம் சார்ந்த அமைப்புகளும் கட்சிகளும் போராடி இருக்கு. யாரோ ஒரு அக்யூஸ்டுக்கு, ஒரு குற்றவாளிக்கு. அதன் மூலமா அவன் வந்து ஜெயிலிருந்து வெளியில வரான். இங்க கோயில்ல அந்த கோயிலுக்கு இடைஞ்சலாக பார்க் பண்றியானான்னு ஒரு தார்மீக ரீதியாக கேள்வி கேட்டவரை ஒரு இஸ்லாமியன், அவன் கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல வந்து வெட்டுறான்னா, இப்ப இதற்கு எதிராக அங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? எப்படி தௌபிக் ஓமருக்காக, ஒரு குற்றவாளின்னு தெரிந்த ஒரு தௌபிக் ஓமருக்காக அவன் சார்ந்த மத அடிப்படைவாத அமைப்புகளும் கட்சியும் எப்படி ஆதரவாக குரல் கொடுத்ததோ, இங்க சதீஷ்ங்கிற பூசாரி அவர் அப்பாவி, அந்த கோயிலுக்காக, அந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு குரல் கொடுத்த அந்த சதீஷுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி அவருக்கு உதவி செஞ்சிருக்காங்க ஒரு பக்கம். ஆனால் இந்த சம்பந்தப்பட்ட சாதிக் பாட்ஷா மீது உச்சபட்ச தண்டனை கிடைப்பதற்கு அளவிற்கு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு ஆதரவாக அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஆதரவாக அவருக்கு துணை நிற்க வேண்டும். ஏன்னா ஒரு சாதாரண கோயில், இவங்க தான் சொல்லுவாங்க பெரு தெய்வம் சிறு தெய்வம். பகவதி அம்மன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் வணங்கக்கூடிய அந்த கோயில் தானே, அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்னு தானே அந்த பூசாரி சதீஷ் குரல் கொடுத்திருக்காரு. இப்ப அவரை வெட்டி இருக்கிறார்கள். இதற்கு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது? அங்க இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அங்க இருக்கக்கூடிய பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்புகள் என்ன செய்ய போகிறது? இதெல்லாம் நாம் பொறுத்து பார்க்க வேண்டும். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாதிக் பாட்ஷாவிற்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.